இங்க வா, இங்க வாடா. வா, மேல போ. வா. பைரவா, வா, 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 பிஸ்கட் தரேன், வா, இங்க வா. வா, மேல போ, படிக்கட்டுல போ, போ, மேல போ. மேல போயிரு, மம்மி கடைக்கு போயிட்டு வந்துடுறேன், போ. மேல போ சொல்றேன். நல்ல பாப்பா. படிக்கட்டுல மாடியில இரு, மம்மி கடைக்கு போயிட்டு இப்ப வந்துடுறேன், சரியா? பாய் பைரவா, பாய் பட்டு, பாய் பாய் பட்டு. வந்து கடைக்கு கிளம்பிட்டு இருக்கோம் நம்ம. இவங்க பைரவாவையும் பூனைக்குட்டியெல்லாம் நம்ம வந்து போகும்போது வந்து வழி மறிச்சு நிற்பானுங்க. இவங்களெல்லாம் சமாளிச்சுட்டு நம்ம வந்து ஈவினிங்கில் கடைக்கு போனோம். காலையில் போயிட்டு திரும்பி வரும்போது பார்த்திங்கன்னா லைனாக நின்றுடுவானுங்க, வழி ஃபுல்லாக நிற்பானுங்க. நம்ம கூட தான் பேசிட்டு அதுக்கப்புறம் என் கூட வருவானுங்க. இப்போ நான் கிளம்பும்போது அவங்கெல்லாம் உள்ளே விட்டுட்டு கதவு சாத்திட்டு வந்துட்டுருக்கேன் நான்.